ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அயலி பார்த்தோம்னா யார் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணுறாங்க? ஒருவேளை கபிலனும் அவங்க அக்கா இந்திராணியை தான் வந்து ஃபோன் பண்ணிட்டு இருப்பாங்களோ, கபிலனை தான் இந்திராணியை சந்தேகப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ இந்திராணி வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்கோம். அப்போ அவங்க பக்கத்தில் வந்து செக் பண்ணுறாங்க. அப்போ இந்திராணி வந்து பார்த்தோம்னா அவங்க அயலியை கவனிச்சிருந்தாங்க. கவனிச்சதுமே இந்திராணி வேற ஒருத்தங்கிட்ட பேசுகிற மாதிரிக்கு அவங்க நடிக்க ஆரம்பிச்சிடவும் அப்போ அயலி வந்து ஐயோ நம்ம இவங்களை போய் சந்தேகப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் அப்போ இந்திராணி வந்து நினைக்கிறாங்க, நல்ல வேளை அயலி வரதை நம்ம கவனிச்சோம், அதனால வேற யாருக்கிட்டே பேசுகிற மாதிரிக்கு நம்ம எப்படியோ வந்து சமாளிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் அப்போ அயலி வந்து தள்ளி வந்துட்டு அவங்க வந்து பேசுகிறாங்க. அப்போ இந்திராணி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு இதுக்கு மேலே தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடவும் அப்போ வந்து சிவா வந்து யாருன்னே தெரியல அப்படிங்கும்போது அப்போ வந்து அயலி சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் கபிலன்னு சந்தேகப்பட்டேன், ஒருவேளை இந்திராணி தான் நம்மக்கிட்ட பேசுகிறாங்களோன்னு கூட நான் சந்தேகப்பட்டேன், ஆனால் இந்திராணி வந்து நான் சந்தேகப்பட்டு தப்பாக போச்சுது, அவங்க யாருமே கிடையாது, கபிலனும் நான் நினச்ச மாதிரி கிடையாது, ஆனாலும் வந்து எனக்கு ஒரு விதத்தில் கபிலன் மேலே இருக்க சந்தேகம் வந்து அதாவது முடிவாக வந்து சொல்ல முடியாது, ஆனால் ஒரு தப்பானவன் கையில் என் தங்கச்சி மாட்டிடக்கூடாது, அது மட்டும் நான் நினைக்கிறேன் அப்படிங்கவும் இங்கே பாரு நீ தேவையில்லாமல் சந்தேகப்பட்டுட்டு இருக்காது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நேரத்தில் செலின் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, எதுக்காக எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க அப்படிங்கவும் அயலி நான் மண்டபத்தில் தான் இருக்கிறேன், இந்த இடத்துல இருக்கிறேன், நீங்கள் உடனே வாங்க அப்படிங்கும்போது உடனே அயலியும் சிவாவும் அங்கே போகிறாங்க. எதுக்குங்க நீங்கள் வந்து தேவையில்லாமல் வந்து எனக்கு வந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, பாவையை பற்றி தான் வந்து தேவையில்லாமல் அன்றைக்கி பிரச்சனை வந்துச்சுது, இதுக்கு மேலே நீங்கள் எதுக்காக அவளை பற்றி பேசுறதுக்காகவோ பார்க்கறதுக்காக வாரீங்க அப்படின்னு அயலி வந்து அவங்க சொல்லவும் அப்போ செலின் வந்து சொல்கிறாங்க, நான் அதை பற்றி பேசுறதுக்காக வரல, இது முக்கியமான விஷயம், அதுவும் தீப்தியை வச்சுட்டு தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தீப்தியை கூட்டிட்டு வாங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே அயலி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தீப்தியை வந்து கூட்டிட்டு வந்துருந்தாங்க. அப்போ ரூமுக்குள்ளே இவங்க நாலு பேருமே போகவும் இதை வந்து பார்த்தோம்னா அதாவது இந்திராணி குடும்பத்தில் உள்ள ரெண்டு பேரும் பார்த்துருந்தாங்க. இவங்க செலின் கிட்ட பேசிட்டு இருக்காங்களா, இப்பவுமே நான் போய் நம்ம குடும்பத்தை எல்லாத்தையும் நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்த்தோம்னா அவங்க கபிலனோட அம்மாவை கூட்டிட்டு வந்துருந்தாங்க. அப்போ என்ன விஷயம்னு சொல்லி கேட்கவும் எல்லாருமே ரூம்ல தான் இருக்கிறாங்க, அது வந்து செலின் கூட அவ அயலி நின்று பேசிட்டு இருக்கிறா அப்படிங்கவும் இது கேட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து செலின் வந்து சொல்றாங்க, தீப்தியோட போட்டோவை இப்படி தினேஷ் வந்து வெளியிட்டுட்டான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே தீப்தி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ அந்த போட்டோல இருக்கிறது நான் கிடையாது, அவன் என்னை பழி வாங்குறதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டான், இந்த விஷயம் மட்டும் எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், ஏற்கனவே எங்க அப்பாவை இழந்து எங்க அம்மா தவிச்சிட்டு இருக்கிறாங்க, இப்போ நானும் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கூர்மையான ஆயத்தை எடுத்து அவங்க கதையை முடிக்கிறதுக்காக போகவும் அயலி வந்து தடுக்கிறாங்க. என்ன தீப்தி நீ இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்கிற, உங்க அம்மா உன்னை எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, இதுக்கு தானா நம்ம எந்த பிரச்சனை வந்தாலும் சரி இதை நம்ம சமாளிக்கணுமே தவிர இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து நம்ம இது பண்ணக்கூடாது, எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் பாத்துக்கிட்டுதேன், உன் மேல எந்த பழியுமே வராது, அது எல்லாத்தையும் நானே சுமந்துக்கிட்டுதேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அயலி வந்து அவங்கள சமாதானப்படுத்துறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா கபிலனோட அம்மா வந்து கதவு தட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம எல்லாருமே கூப்பிடுறாங்க, இந்த கல்யாணம் நடக்காது நின்று போச்சு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா இவங்க வீட்டு பொண்ணு தப்பானவ அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. எதை வச்சு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், அந்த செடி நம்ம குடும்பத்துக்கு பிடிக்காதவன்னு தெரிஞ்சும் அயலி வந்து செலியன்னா அழைச்சிட்டு போய் ரூமுக்குள்ள உட்காந்து நின்று பேசிட்டு இருக்கிறா, இப்ப மாதிரி தெரியலையா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே இந்திராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க பாருங்க, இந்த அயலி எதுக்காக இந்த மாதிரிக்கு பண்றா, ஏற்கனவே செலியனுக்கும் எனக்கும் ஆகாதுன்னு தெரியும், அப்படி இருந்தப்பவும் கூட நான் வந்து அதெல்லாம் மறந்துக்கிட்டு நான் அயலியை நான் மன்னிச்சு நான் அவட்ட நல்லா தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அப்படி இருந்தும் செலியனை வந்து அழைச்சிக்கிட்டு எதுக்காக இந்த மாதிரிலாம் அவன் பண்றா, இது சுத்தமா எனக்கும் பிடிக்கல, இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே பத்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க பாருங்கம்மா, அப்படிலாம் வந்து என் பேத்தியை பத்தி நீங்க தப்பா பேசாதீங்க, அவ அப்படிப்பட்டவெல்லாம் கிடையாது அப்படிங்கிறாங்க. உடனே தேவநாயகி வந்து சொல்றாங்க, அப்படின்னா உங்க பேத்தி எதுக்காக செலினை அழைச்சிட்டு போய் தனியாக அந்த ரூமுக்குள்ள வந்து பேசிட்டு இருக்கணும், இப்ப மாதிரி தெரிஞ்சுக்கோங்க உங்க பேத்தியை பத்தி அப்படிங்கவும் உடனே கபிலனோட அப்பா வந்து அவங்க திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பாரு, நீ பேசுறது எதுவுமே சரி கிடையாது, என்ன நடந்துச்சுன்னு தெரியாம இப்படி வாய்க்கு வந்த மாதிரிக்கெல்லாம் ஒரு வயசு பொண்ணை பத்தி இப்படி தப்பு தப்பா பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும் அப்ப செல்லம்மாவும் ஜமுனாவும் அயிலே தான் திட்டுறாங்க. நீ இல்ல, நீங்க சொல்றதுல எந்த தப்புமே கிடையாது, அவ அப்படிதான், அவ நீங்க நினைக்கிற மாதிரிக்கு தப்பானவ தான் அப்படின்னு சொல்லவும் உடனே பத்மா வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, நம்ம வீட்டு பொண்ணை பத்தி நீங்களே இப்படி தப்பா பேசினாக்கி எப்படி ஆக்கும் அப்படிங்கவும் அப்போ உடனே வந்து அயிலை அழைச்சிட்டு வாங்க அப்படிங்கும்போது அப்போ அயிலையை போய் கூப்பிடவும் அப்போ கதவு தட்டுறாங்க. உடனே வந்து தீப்தி வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ அயலி சொல்றாங்க, அங்க பாரு தீப்தி, அங்க என்ன நடந்தாலும் சரிதான், நீ வெளியே வந்துடக்கூடாது, உன் பேர் வெளியே வராம நான் பாத்துக்கிட்டது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அயலி வந்து கதவு திறந்துட்டு வெளியே வராங்க. அவங்க பின்னாடி சிவாவும் செலினும் வரவும் அயலியை பார்த்ததுமே இந்திராணி வந்து கோவமா பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. உனக்கு எதுக்காக செலின் கிட்ட உனக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்குது, நான் அன்னைக்கும் சொல்லியாச்சுது, ஆனா திரும்பவும் எதுக்காக மண்டபத்துக்கு வரவழைச்சி நீ தனியா ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருக்கிற அப்படின்னு இந்திராணி வந்து அயலி கிட்ட கேட்கவும் அயலிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்ப அயலி வந்து சொல்றாங்க, இல்ல மேடம் நாங்க வேற விஷயமா பேசிட்டு இருந்தோம் அப்படிங்கும்போது அதுதான் நான் கேட்டேனே, நீ வந்து எவ்வளவு மோசமான பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு அவங்க பேசுனது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தானே இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கபிலனோட அம்மா சொல்லவும் அப்போ வந்து அவங்க அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க, தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியாம ஏன் இப்படிலாம் வாய்க்கு வந்த மாதிரிக்கு பேசுறீங்க அப்படிங்கும்போது நான் ஒன்றும் வாய்க்கு வந்த மாதிரிக்கெல்லாம் பேசல, நான் எல்லாம் காதால கேட்டுட்டு தான் வந்து நான் பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து செலின் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அயலி தேவையில்லாம பிரச்சனையில மாட்டிக்கிட்டாங்களே, இதுக்கு நான் காரணம் ஆயிட்டேனே அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து நான் உண்மையை சொல்றதுக்காக போகேன் அப்படின்னு சொல்லும் போது அப்போ சிவா வந்து தடுக்கிறாங்க. நீங்க இப்போ உண்மையை சொன்னீங்கன்னா தீப்தியோட வாழ்க்கை தான் நாசமாகும், அதனால வந்து அயலி வந்து பார்த்துக்கிடுவா, அவ எப்படியாவது சமாளிச்சிருவா அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து இந்திராணி வந்து அயலி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ இப்படிலாம் வந்து இருப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, உன் மேலே இருந்த மரியாதை எல்லாமே வந்து எனக்கு போச்சுது அப்படின்னு சொல்லவும் இந்த கல்யாணம் நடக்காது அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே அயலி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மேடம் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கவும், அதாவது தப்பு பண்ணினது அப்படியா இருந்தாலும் நான் தானே, எதுக்காக என் க தங்கச்சியோட கல்யாணத்தை நீங்க நிறுத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே ஜமுனாவும் செல்லமாவும் சொல்றாங்க, இதுக்கு மேல இந்த மண்டபத்துல நீ ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, இந்த மண்டபத்தை விட்டே நீ போடி அப்படின்னு சொல்லிடுவோம். உடனே வந்து இது கேட்டதுமே பத்மா வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க, தேவையில்லாம அவளை பத்தி இந்த மாதிரி தப்பு தப்பா பேசிட்டு இருக்காதீங்க, அயலி வந்து தனியா போய் பேசினான்னா அதுக்கு கண்டிப்பா வந்து ஒரு காரணம் இல்லாம இருக்காது, ஆனா தேவையில்லாம அவ மேல இப்படி பழைய சுமத்தி நீங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லவோ அப்போ அயலி வந்து கண்கலங்குறாங்க. அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, அதாவது அயலி நீ என்னதான் வந்து சமாதானப்படுத்தி பொறுமையாக பேசினாலும் சரிதான், ஆனால் நீ பண்ணினது பெரிய தப்பாகும், அதனால இந்த மண்டபத்தில் நீ இருக்கக்கூடாது, இந்த கல்யாணம் நடக்கணும்னா நீ இந்த மண்டபத்தை விட்டு போயே தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சிவா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சிவா வந்து வராங்க. அக்கா நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, அயலி எந்த தப்புமே பண்ணாதவா, உண்மையை சொல்ல போனால் நானும் தான் கூட இருந்த அப்படிங்கும்போது சிவா நீ இதில் தலையிடாத, இந்த அயலியை பற்றி நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், அவள் அன்னையிலேருந்தே செழியனுக்கு சப்போர்ட்டாக தான் அவ இருந்துட்டு இருக்கிறா, ஆனாலும் வந்து இந்த குடும்பத்துக்காக தான் என்னுடைய கோபத்தை எல்லாத்தையுமே வந்து நான் வந்து மறைச்சேன், ஆனால் அதுக்காக நான் அதுக்காக ரொம்ப ஓவராலாக இவ பண்ணிட்டு இருந்தாக்கி நான் பொறுமையாக இருக்க மாட்டேன், நான் அன்னைக்கே ஏற்கனவே இந்த செழியன் விஷயத்துல நீ தலையிடாதுன்னு சொல்லிட்டேன், ஆனால் திரும்பவும் வந்து செழியனை மண்டபத்துக்கு வரவழைச்சு இவ பேசிட்டு இருக்கிறதுக்கு இவளுக்கு என்ன காரணம் இருக்கு, அவரு கூட பேசுறதுக்கு இவளுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே அயலி வந்து துடிச்சு போயிருந்தாங்க. மேடம் நான் சொல்றதை கேளுங்க, நான் வந்து தப்பான பொண்ணு கிடையாது, நான் சொல்றதை கேளுங்க அப்படிங்கும்போது நீ எதுவும் பேசாதடி, நீ வந்து ஃபர்ஸ்ட் மண்டபத்தை விட்டு வெளியே போ, நீ போனாதான் என் பொண்ணோட கல்யாணம் நல்ல மாதிரிக்கு நடக்கும் அப்படின்னு ஜமுனா வந்து திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா தீப்தி வந்து இதுக்கு மேலே அயலி நம்மளால அசிங்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தீப்தி ரூமை விட்டு வெளியே வராங்க. அப்போ தீப்தி சொல்றாங்க, யார் அயலி பத்தி தப்பா பேசாதீங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே அயலி அதிர்ச்சி அடைகிறாங்க. தீப்தி இதுல நீ தலையிடாத அப்படிங்கும்போது இல்ல அயலி இதுக்கு மேலேயும் வந்து நான் பொறுமையா இருக்க முடியாது, நான் உண்மையை சொல்லிடுது அப்படிங்கவும் செல்லம்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தீப்தி நீ இவளை பத்தின என்ன உண்மையை சொல்ல போற, நீ எதுக்காக அந்த ரூம்ல இருந்த அப்படிங்கும்போது ஆமா என்னுடைய விஷயமா தான் எல்லாமே நடந்துச்சுது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ஒருத்தருக்குமே ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப தீப்தி வந்து சொல்றாங்க, இதுக்கு மேல மறைக்கிறதுக்கு எந்த விஷயம் கிடையாது அப்படிங்கவும் செல்லம்மா வந்து தடுக்கிறாங்க. என் பொண்ணுகிட்ட ஏதோ வந்து அதாவது இது பண்ணி இருக்கிறா, அதனாலதான் என் பொண்ணு வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் உளறிட்டு இருக்கிறா, தீப்தி நீ எதுவும் பேசாம அமைதியாயிரு அப்படிங்கும்போது அம்மா என்னை தடுக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு தீப்தி உண்மையை சொல்றதுக்காக வராங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.